சார், நேற்று நடந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டம் இன்றைக்கு பேசும் பொருளாக மாறி இருக்கு. அதுல அவ்வளோ கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. adhav arjuna அவர்களுடைய பேச்சில் நிறைய விஷயத்த வந்து பேசியிருந்தாரு. அவரு ஆதங்கத்துல அப்படியே நிறைய விஷயங்களை கொட்டியிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் அவர்கள் கூட அவ்வளவு பேசல அப்படின்றதான் வெளிப்படையாவே பார்க்க முடியுது. adhav arjuna அவர்களுடைய கருத்துல ஒரு முக்கியமான விஷயம், முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களை பத்தி பேசியிருந்தாரு. கருணாநிதி அவர்களுடைய அரெஸ்ட் அப்போ வந்து நீங்க ஓடி போன மாதிரி நாங்க ஓடி போகல அப்படின்னு சொல்லி இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர் பேசுறாரு. அப்போ முன்னாடி ஓடி போனீங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த இந்த காலகட்டத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த விவரம் வந்து போதிய அளவுக்கு தெரிஞ்சிருக்காது. உங்களுக்கு கண்டிப்பா நிறைய விஷயங்கள் அதை பத்தி தெரிஞ்சிருக்கும். அப்படி உண்மையாவே ஓடி போனாங்களா? ஸ்டாலின் அவர்கள் ஓடி போனாரா? அஹ் கருணாநிதி அவர்களை அப்படியே அரெஸ்ட் பண்ண உடனே அம்போன்னு விட்டுட்டு திமுக கட்சியினர் ஓடி போனாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பதிவு பற்றி வரலாற்றை வந்து அவர் இப்படி சொல்றாரு. நீங்க அதை பத்தி சொல்லுங்க.
அது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஆறாவது மாதம் முப்பதாம் தேதி நடந்த நிகழ்வு.
ம்.
தலைவர் கலைஞரை வந்து கைது பண்ணுறாங்க வீட்டில் போய், கனிமொழியும் ராஜாத்தியெல்லாம் உறங்கிட்டு இருக்கும்போது.
ம்.
அந்த நிகழ்வு வந்து ஜெயலலிதா வந்த உடனே செய்த தொண்ணூத்தொன்னிலிருந்து தொண்ணூத்தாறு வரை ஜெயலலிதாவுடைய ஆட்சி வந்து அராஜகம் என்று சொல்லித்தான் தமிழ்நாடு மக்கள் மாற்றி கொடுத்ததை. மீண்டும் கலைஞர் ஆட்சி முடிஞ்சு ஜெயலலிதா ஆட்சி வந்தது. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் மாற்றி மாற்றி கொண்டு வருவது என்ற ஒரு அணுகுமுறையில் கூட என்ன பெரிய அளவுக்கு தவறுகள் இல்லை என்றாலும் மாற்றப்பட்டது. அப்படித்தான் எப்பவுமே நான் நடக்கும் தமிழ்நாட்டில். அது ஒன்று புரிஞ்சுக்கணும் யதார்த்தத்தை. சும்மா வந்துடுவாங்க வந்துடுவாங்கலாம் பார்க்கக்கூடாது ஆளுங்கட்சியை. அப்படி வரும்பொழுது ஜெயலலிதா செய்த வேலை தான் அந்த கலைஞருடைய கைது. அதை காவல்துறை கையாண்ட முறை, அப்பொழுது இருந்த மாநகர காவல் ஆணையர் கையாண்ட முறை என்பது வந்து அத்துமீறலாக போனது என்பதுதான் ஒன்றிய அரசை அப்பொழுது வாஜ்பாய் தலைமையில் நடந்த ஒன்றிய அரசுக்கே வருத்தம். ஏன்னா ஜார்ஜ் பெர்னாண்டஸை அங்கிருந்து அனுப்பி கூட அவர்கள் அதை வந்து சரி செய்ய பார்த்தாங்கன்னு வைங்களேன், அந்த அளவுக்கு உள்ளது.
ம்.
அப்பொழுது எல்லோர் வீடும் ரெய்டு, எல்லோரும் தேடப்படுதல். அதில் வந்து மேயராக இருந்த மு க ஸ்டாலின் தேடப்படல்னு வரும்பொழுது அவர் பெங்களூர் போனவர், அவர் வந்தார். பிறகு நானே வந்து சரண்டராகிறேன்னு வந்தாரே தவிர யாரும் அவரை கைதும் பண்ணலை.
ம்.
அப்போ அவர் ஓடியும் போகலை. அப்போ செய்தியே தவறாக சொல்வது என்பது வளரும் கட்சியான thavekaவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் வளரும் கட்சியாக இருக்கும் thavekaவுக்கு, அதனுடைய தலைவராக வரும் வந்து விஜய்க்கு உள்ளபடியே வந்து இது ஒரு இடைஞ்சல் தான்.
ம்.
என்னன்னு கேட்டால் அவர் வந்து மனித உரிமை மீறல் செய்யக்கூடிய திமுக ஆட்சி, மத்திய பாசிஸ்ட் பாஜக அரசினுடைய கொள்கைகளை அப்படியே அமுலாக்கக்கூடிய மறைமுக கூட்டணி என்பதாக திமுக மீது அரசியல் ரீதியில் சாடுறார்.
ம். ம்.
சரி, இந்த இவரை செந்தில் பாலாஜியை சொல்லும் பொழுது கூட என்ன, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பத்து ரூபா பாட்டிலுக்கு இன்னைக்கு பூரா பிரபலம் அடையும் அளவுக்கு ஒரு பாடலையும் செய்கிறாரு.
பாடினாரு.
பாடல் வழி வந்த தாய்க்கும் என்ன மாமாவுக்கும் வளர்ந்த ஒரு பிள்ளையாக செய்கிறார். அப்படி ஒரு மாற்றத்தை விரும்புகிறவர்கள் எல்லோரும் அவரை எதிர்பார்க்கும் நேரத்தில் இப்படி வந்து ஒரு இல்லாத தவறான செய்தியையும் அதையும் ஒவ்வொருத்தரையும் வந்து கொஞ்சம் நாகரீகம் இல்லாமலும் பேசுவது என்பது அந்த மேடைக்கு வந்து அழகல்ல.
இப்ப adhav arjuna அவர்கள் பேசினதுல இன்னும் சொல்லப்போனா நாகரிகமற்ற முறையில பேசினாருன்றத சொல்றீங்க. அதுவும் மற்றவர்களை ரவுடின்னு சொல்றதை தாண்டி நாங்களும் ரவுடி தான் அப்படின்னு சொல்ற தொனியில வந்து பேசுறாரு.
அந்த செய்தி நமக்கு இதுவரை தெரியலை. அவர் சொல்லிக்கிறார், அவர் இப்பொழுதுதான் தன்னை அறிமுகப்படுத்தியிருக்கார், அது நமக்கு தெரியலை இதுவரை.
ம் ம் ம்
என்ன தெரியும் அவரை பற்றின்னு சொன்னால், என்ன அரைஸ் கேபிட்டல்னு சொல்லி போட்டு முத்தூட்டு ஃபைனான்ஸ் மாதிரி தமிழ்நாடு எங்கும் நகைகளை வாங்கி கொண்டு கடன் கொடுக்கக்கூடிய நல்ல வட்டியை வந்து வட்டி காட்டி, ஆனால் நகைகளை அடகு வைத்தல் என்று சொன்னாலே அது வித்தியாசமான அணுகுமுறை தானே.
ம்
ஃபைனான்ஸ் கேபின் ஃபைனான்ஸில் ஃபைனான்ஸ் கம்பெனி நடத்தக்கூடியவர். அதற்காக ஒரு ஒரு எண்பத்தி ரெண்டரை கோடியை என்ன ஏற்கனவே அவர் மாமனார் வந்து ஒரு பிரபலமான, ஆமாம், ஒரு வசதியானவராக இருந்து ஹாப்பி ஹோம் பிரைவேட் லிமிடெட்னு சொல்லி போட்டு ஒரு நிறுவனம் வச்சுருக்காரு.
மார்டின் அவர்கள்ட்ட ம்
அதிலிருந்து கடனாக வாங்கி செய்தார். இவருடைய அவருக்கு ரெய்டு வரும்பொழுது ஐடி ரெய்டு இவருக்கும் வந்ததுன்னு வைங்களேன், இவருடைய அலுவலகத்துக்கு. அந்த அளவுக்கு தான் வந்து அவருடைய கடந்த கால அனுபவமே தவிர ரவுடியாக இருந்த அனுபவம் எனக்கு தெரியலை. அவர் இப்போ சொன்னாலும் நமக்கு தெரியலை. ஆனால் வந்து அரசியல் அனுபவம் இல்லை என்பது நமக்கு தெரியுது.
ம்
இது மாதிரி வணிகம் செய்து அதில் வந்து பெரிய அளவுக்கு சேர்த்து வச்சிருக்கிறாரு. அவரால் செலவு பண்ண முடியுது. வந்திருக்கிற கட்சியில் அது விசிகாக்கு போனாலும் சரி, thaveka க்கு வந்தாலும் சரி, செலவு பண்ண முடியுது, அதெல்லாம் தெரியுது. ஆனால் என்ன, இப்படி பேசி அந்த வளர்ந்து வரும் எதிர்பார்ப்பில் இருக்கும் என்ன நல்லது நடக்கணுமே, இப்படி வந்து திமுகவிட்ட வந்து நிறைய மேலிருந்து கிளவர அராஜகம்லாம் இருக்குதே, தவறெல்லாம் இருக்கக்கூடாதே, ரவுடிஸை இருக்கக்கூடாதே என்பதாக நினைக்கக்கூடியவர்கள் தான் அணி திரண்டு வர்றது விஜய்க்கு பின்னால். அதை வந்து அதுக்கு இடைஞ்சல் வர்ற மாதிரி பேசக்கூடாது.
ஓ, adhav arjuna இடைஞ்சலா பேசுறாரு.
ஆமாம், அப்படி பேசுவது வந்து அவங்களுக்கு தானே பதில் சொல்ல வேண்டியவன்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி கடந்த காலத்துல விசிகாவுல இருந்திருக்கிறாரு, இப்போ விஜய் கட்சி அவர்களுக்கு வந்திருக்காரு, திமுகவுக்கும் வேலை செஞ்சிருக்கிறாரு, இப்போ அதை பாவ செயல்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட ஒரு பின்னணி இருக்கக்கூடியவர், இதை பத்தின விஷயங்கள் விஜய் அவர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்.
அப்போ எல்லா இடத்திற்கும் வேலை செய்வார், போக்குவரத்து வச்சுக்குவாருன்னு தெரியுது. என்னன்னா ஃபைனான்ஸ் கம்பெனி ஓனரு. அப்போது போக்குவரத்து வச்சுக்கிறது என்பது வந்து அவர் போக வர மட்டுமல்லாமல் ஃபைனான்ஸ் கம்பெனிக்காரர் போக வரனா ஃபைனான்ஸ் போக வர என்பதாக புரிஞ்சுக்கணுமான்னு தெரியலை. என்ன ஆனாலும் அது ஒரு எப்படி கம க இது ஒரு கருப்பு புள்ளி மாதிரி நடந்துருச்சோ ஒரு சோக நிகழ்ச்சி கரூரில், அது thavekaவினுடைய வளர்ச்சியில் வந்து ஒரு ஸ்டம்பிளிங் பிளாக் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோமே, தடங்கள் போல இருந்தது.
ம்.
தற்காலிக தடங்கள்ங்கிற வார்த்தையை thaveka தலைவர் விஜய் உச்சரிக்கிறார்.
ம்.
அதை மீறி நம்ம வந்திருக்கிறோம் என்று அவர் ஒப்புக்கொள்கிறார். அதுபோல மறுபடியும் தடங்கள் என்பது போல இந்த மாரி பேச்சாளர்கள் வந்து சரியில்லாமல் அவர்களை வந்து சரியாக பேசுவதற்கு, ஏன்னா திமுகவில் தான் நல்ல பேச்சாளர்கள், அறிவுஜீவியான பேச்சாளர்கள், வரலாற்றை சொல்லும் பேச்சாளர்கள் எல்லாம் முதல்ல விடுவாங்க. அதற்கு பிறகு கூட்டத்தை சேர்ப்பதற்காக வெற்றி கொண்டான், தீப்பொறி ஆறுமுகம், நன்னில நடராசன் என்பதையும் கலைஞர் இறக்கி விடுவார். அவங்க சும்மா நீங்கள் எந்த ஒரு தரமும் இல்லாமல் அப்படி கீழே இறங்கி குண்டக்கம் மண்டக்கம் பேசுவாங்க, கைதட்டுவாங்க, அவங்க விசில் வாங்குவாங்க. என்ன அந்த பாணியை மாற்றுவது தான் நமக்கு வேணுமே தவிர அந்த பாணியவே பின்பற்றுவதற்காக இவர் செய்யக்கூடாது.
ஃபினான்ஸ் டிரான்ஸ்போர்ட் இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா? குடுக்கல் வாங்கல் எல்லாம் வந்து adhav arjuna அவர்கள் செய்யறதுனாலதான் விஜய் அவர்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி இவரை கட்சியில வச்சிருக்கிறாரா?
இல்லை, அப்படி சொல்லலை நான், அந்த அர்த்தத்தில் சொல்லலை.
ஓகே. ம்.
அதாவது அவர் வந்து அந்த மாதிரி கம்பெனி நடத்துகிறாரு, அவருடைய அனுபவம் அதுதான்.
ம்.
அந்த அனுபவமே தவிர அரசியல் அனுபவம் இல்லை.
ஓகே.
பின்னால் போய் பார்த்தீங்கன்னா விசிகாக்கு வந்தார் என்பதுதான் அரசியல் அவருக்கு. அங்கேயும் ரொம்ப நாள் நிற்கலை, அங்கேயும் அது மாரி தடங்கள் வந்துட்டு அதற்கு பிறகு வந்து இங்கே வந்திருக்கிறாரு. பல விஷயங்களை எடுத்து செய்கிறாரு, அது உதவிகரமாக இருக்குது thavekaக்கு. டெல்லிக்கு போகிறாரு, போய் வந்து இவர்களை வழக்கறிஞர்களை ஃபிக்ஸ் பண்ணுறாரு, அதற்கான பல தொடர்புகள் பயன்படுத்துகிறாரு. தனக்கு இருக்கக்கூடிய அந்த செல்வாக்கை வைத்துக்கொண்டு, வணிக தொடர்புகளை வைத்துக்கொண்டு பல விஷயங்கள் செய்ய முடியுது.
ம்.
அதெல்லாம் நல்லது, அந்த கட்சிக்கு நல்லது.
ஓகே.
அதே சமயம் இது போன்று பேசிட்டா அது இடையூறு அந்த கட்சிக்கு.
இப்போ விஜய் அவர்களுடைய அரசியல் பத்தி நம்ம பேச வேண்டியது இருக்கு சார். அவர் வந்து தொடர்ச்சியாக சொல்றாரு tvk vs dmk அப்படின்றத வந்து இந்த ஒரு நிகழ்வுலையும் பதிவு பண்றாரு. இப்போ விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் இருக்கு, ஆதரவு மக்கள் மத்தியில பரவலாக இருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனாலுமே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் மக்கள் கிட்ட டைரக்டா ரீச் ஆகாம அவரால் இந்த தேர்தலை அந்த வெற்றி அளவுக்கு அவருக்கு ஆதரவு இருக்கா? வெற்றியை வந்து நோக்கி அவரால் பயணிக்க முடியுமா? அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, அதாவது இன்னைக்கு உள்ள சூழல் வந்து நேற்றைய காலச்சூழல் அல்ல. நான் திரும்பி திரும்பி சொல்வது போல இன்றைய டிஜிட்டல் யுகம், டிஜிட்டல் இளைஞர்கள் என்பதாகத்தான் இந்த தலைமுறையை கூட நான் தொடர்ந்து சுட்டி காட்டிட்டு இருக்கிறேன்.
ம். ம்.
அவர்கள் தான் விஜய் பின்னால் அணிதிரள்கிறார்கள் என்பதையும் க சொல்லிட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் ஒரு சின்னம் என்று சொன்னால் கூட, ஒரு ஆர்கே நகர்லையா தொப்பி சின்னம் உடனே பரவலாக கொண்டு போக முடிஞ்சிச்சு WhatsApp மூலம். அதுக்கப்புறம் இல்லை மறுத்து தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்தது, மறுதேர்தல், குக்கர் சின்னம் கொடுத்தார்கள்.
ம்.
குக்கர் சின்னத்தை உடனடியாக என்ன சில மணி நேரங்கள் அல்லது ஒரு ஒரு நாளில் அதை வந்து பிரபலப்படுத்த முடிஞ்சது. இப்படியாக இருக்கும் இடத்துல விஜய் என்ன சொல்கிறார், எப்படி கேட்கிறார் வாக்கு, என்ன சொல்ல செய்ய போகிறேன் என்று சொல்கிறார் என்ற செய்திகள் தான் வாக்காளர்களுக்கு போய் எட்டணும். இவர் நேரில் போய் ஒவ்வொரு மாவட்டமாக, ஒவ்வொரு தாலு வட்டாட்சியாக, ஒவ்வொரு ஒன்றியமாக, ஒவ்வொரு கிராமமாக, ஒவ்வொரு வீடாக நேரில் பார்த்து தான் வாக்கு கேட்டு வாக்கு வரணும் என்ற சூழல் இல்லை.
இல்லை. ஓகே.
அதை நம்ம புரிஞ்சுக்கணும். கடந்த காலத்தை வச்சுக்கிட்டே நிறைய பேர் கேட்காங்க, எல்லா இடமும் போக முடியுமா? ஆ ஊ போவார், முயற்சி எடுப்பார் என்பது வேறு விஷயம். ஏன்னா மற்ற கட்சிகள்கிட்ட உள்ள பழக்க வழக்கங்கள் நிறைய இவரும் வந்து பின்பற்றுறாரு, அது வேறு விஷயம்.
ம். ம்.
ஆனாலும் கூட ஏன்னா இப்படிலாம் செய்யணும் போல் இருக்கு கட்சினா அப்படின்னு நினச்சி, ஆனாலும் இருக்கிற இடத்துல இருந்து சொன்னாலே செய்திகள் போய் சேர்ந்துருது என்பதும், மக்கள் அதை வலிய சென்று ஒவ்வொரு கிராமத்திலும் பெண்கள் முதற்கொண்டு ஸ்மார்ட் போன் வச்சுக்கிட்டு பார்த்துக்கிடுறாங்க என்பதும் நமக்கு யதார்த்தமாக தெரியும்.
ம். ம்.
இது புதிய சூழல், புதிய முழுமையான புதிய சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை நாம் சந்திக்க இருக்கிறோம்.
சோ
அப்ப இருபத்தி நாலிலோ இருபத்தி ஒன்னிலோ பத்தொன்பதிலோ இதே ஸ்மார்ட் போனு WhatsApp வரோம் இல்லையா, இவர்கள் பரப்பவில்லையா என்று நீங்க கேட்டீங்கன்னா பரப்பினார்கள்.
ம். ம்.
கடைசி தமிழன் வரை, தமிழச்சி வரை சென்றிருக்கும் அளவுக்கு எல்லோர் கையிலும் இப்பொழுது ஸ்மார்ட் போன் என்ற சூழல் கிராமங்கள் வரை, கடைசி கிராமம் வரை போய்விட்டது.
ம்.
அது முழுமையாக எல்லோரும் அதில் தெரிந்து கொண்டே விஷயங்கள் பார்க்க வராங்க. சொல்றாங்க, பெண்கள் வந்து தொலைக்காட்சியில செய்திகளை பார்க்காமல் இருந்த பெண்கள்லாம் வீடுகளில் வந்து இப்பொழுது செய்தியை எடுத்து போட்டு பார்க்குறாங்க விஜய் ஆதரவுன்னு சொல்லி என்பதாகலாம் குடும்பங்கள்லேருந்து சொல்கிறாங்க.
ஓகே.
ஒரு காவல்துறை அதிகாரி சொல்லிட்டு இருந்தார். ஏங்க ஆச்சரியமா இருந்துச்சுங்க, எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் நான் திமுக பாருங்க, பிள்ளைங்கெல்லாம் வந்து விஜய்ங்கிற, அதுக்கப்புறம் வந்து பெண்கள்கிட்ட சொன்னப்புறம் ஏன் உன் மனைவி உட்பட செய்தியெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க டிவியில்.
ம்.
வெறும் சீரியல் பார்த்துக்கிட்டு இருந்தவங்க என்று நாம் தமிழ்நாட்டு மக்களை சொல்லி கொண்டிருந்தோமே, குறிப்பாக பெண்களை சொல்லி கொண்டிருந்தோமே, அது நிலை மாறி தொடர் நாடகங்கள் பார்த்த நிலை மாறி, அல்லது அது அதையும் வைத்துக்கொண்டு கூடுதலாக செய்திகளை கவனிக்கிறார்கள், பார்க்கிறார்கள் என்பது.
காரணம் விஜய்.
அதாவது விஜய் என்றது வந்து காரணம் அல்ல, காரணம் மாற்றத்தை விரும்புகிறார்கள் என்பது.
ம். ஓகே.
அதற்கு வந்து இறங்கி இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் விஜய்.
Okay sir.
அதனால விஜய் சாதித்து விட்டார், விஜய் தன்னுடைய திறமையினால் தகுதியினால் மட்டுமே சாதித்து விட்டார் நான் பார்க்கல. வரலாறும் காலமும் விஜயை மாற்றத்தை விரும்பக்கூடிய பெண்கள், ஆண்கள், சிறுவர்கள், இளைஞர்கள் எல்லோராலும் கையில் எடுத்துக்கொண்டப்பட்டது என்பதாக பார்க்க.
சரி சார், இன்றைக்கு அந்த நிகழ்வுல பார்க்கும் பொழுது எல்லாருமே கருத்துக்கள்ல முன் வச்சாங்க. ஆனா adhav arjuna அவர்கள் பேசினதுல இருந்து தான் நிறைய விவாதமாக மாறி இருக்கு. அந்த வகையில பார்க்கும் பொழுது புசியானந்த் அவர்கள் கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி விஜய் அவர்களுக்கு அவர் மேல அதிருப்தி ஏற்பட்டதாக தகவல் எல்லாம் வந்தது. அதாவது அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ற ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்கு. ஆனா பவர் எல்லாமே டீசென்ட்ரலைஸ் பண்ணப்பட்டுருச்சு. புசியானந்த் அவர்களுக்கு வந்து பவர்ஸ் வந்து குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற அந்த ஒரு பார்வையானது முன்வைக்கப்படுது. அப்படி அந்த கட்டமைப்புல ஏதாவது மாற்றங்கள் நடந்திருக்கா?
இல்லை, நீங்கள் வந்து எம்ஜிஆர் கட்சியில் எம்ஜிஆர் மட்டும்தான் பவர், சரியா?
ம்.
அதே மாதிரி வந்து ஜெயலலிதா கட்சியில் ஜெயலலிதா மட்டும்தான் பவர், சரியா?
ம்.
கலைஞர் கட்சியில் கலைஞர் தான் பவர். ஆனாலும் மாவட்ட செயலாளர்கள்ட்ட சமமாக அவர் கவனித்து அவங்க கையில் வந்து கிரீடமே கொடுத்தார், குறுநில மன்னர்கள்னு சொல்லும் அளவுக்கு.
ம்.
தளபதி ஸ்டாலின் வந்து ஜெயலலிதா பாணியில் என்று சில நேரம் சொன்னார். அதே போல் அவர் மட்டும்தான் பவர். விஜய் கட்சியில் விஜய் தான் பவர்.
ம்.
நீங்கள் ஒரு எக்ஸிக்யூட்டர், அமுலாக்கு ஒரு ஆள், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவரே சொல்வார், தலைவர் தான் தீர்மானிக்கும். காங்கிரஸ் கட்சியில் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் உள்ள தலைவரே என்ன சொல்றாரு, அகில இந்திய ரீதியில் காங்கிரஸ் கட்சி தான் தீர்மானிக்கணும் யார் கூட்டணின்னு, இல்லையா? அது மாதிரி அது வந்து நாம் அப்படி புரிந்து கொள்ள வேண்டியதில்லை. என்னன்னா, ஜெயலலிதா போல தான் மட்டுமே மேடையில் உட்கார்வது என்று இல்லாமல் எல்லோரையும் மேடையில் வந்து சமமாக நிற்க வைத்து செய்தார் விஜய் என்பது வித்தியாசத்தை காட்டுது.
ம்.
இப்போ தீர்மானங்கள் போடா போட்டும் கூட அந்த தீர்மானங்களை வந்து வாசிக்க முடியாமல் மதுரை மாநாடு நடந்து முடிந்ததே, அதில் கிடைத்த அந்த விமர்சனங்கள் படிப்பினைகள் இருந்து கற்றுக்கிட்டு ஒவ்வொருத்தரையும் வெவ்வேறு ஆட்களை கொண்டு வந்து மாவட்ட செயலாளர்கள், மாநில பொறுப்பாளர்களை கொண்டு வந்து தீர்மானம் வாசிக்க வைத்தல் என்பதன் மூலம் நீங்கள் சொல்கிற டீசென்ட்ரலைசேஷன் என்று சொல்லக்கூடிய அதிகாரத்தை பரவலாக்கல் என்ற ஒரு அணுகுமுறையை பதிவு செய்கிறார்.
ம்.
அதே மாதிரி தொகுப்பாளர்னு சொல்லி போட்டு மாநாட்டிற்கு ஒருத்தரை போடுறாரு, என்ன துணை பொதுச் செயலாளராக இருக்கின்ற ராஜ்மோகனை.
ராஜ்மோகன்.
அதே போல் வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து அவங்க அந்த முஸ்லீம் பெண்மணி அவங்க மூலம் பேச வைக்கிறாரு, இன்னொரு அருண்ராஜை பேச வைக்கிறாரு, நிர்மல்குமார் பேச வைக்கிறாரு, இல்லையா? எல்லோரையும் பேச வைக்கிறாரு, ஆதவ் அர்ஜுனாயும் பேச வைக்கிறாரு, கடைசியாக தலைவர் பேசுறார். அதனால முயற்சி எடுக்கிறார்.
ம்.
எல்லோருக்கும் நாங்கள் வந்து
அப்ப மாற்றம் இருக்கு கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி.
நிச்சயமாக ஒரு கூட்டு செயல்பாடு என்பதில் என்ன அவரும் ஒவ்வொரு நாளும் திட்டமிடுகிறார். நான் ஏற்கனவே சொல்லிட்டே இருப்பேன், ஒரு திரைத்துறையில் வெற்றிகரமாக உள்ளவர் வந்து ஒவ்வொரு அங்குலம் அங்குலமாக திட்டமிடுவார்கள். என்ன அப்படி திட்டமிட்டு இந்த சிறப்பு பொதுக்குழு நடத்தப்பட்டுள்ளது. ஆனாலும் கூட என்ன விஜய் பேசிய பேச்சு அவர் கவனம் செலுத்தி அதை சிறப்பாக வழிகாட்டி திமுகக்கு எதிராக, ஸ்டாலினுக்கு எதிராக என்று கடுமையாகவே பேசி அரசியல் ரீதியில் எம்ஜிஆர் போலவே செய்தது என்பது நடத்தப்பட்டது.
ம்.
தீர்மானங்களும் அதே மாதிரி கவனமாகவே எழுதப்பட்டு செய்யப்பட்டது. மற்றபடி ஒவ்வொருத்தரும் நீங்கள் இதைத்தான் பேசணும் அதைத்தான் பேசணும்னு சொல்ல முடியாதுல்ல, அதை வந்து தப்பு, அது செய்யக்கூடாது.
ம். ஓகே. ம். ம்.
அதனால அவரவர்களுடைய முதிர்ச்சிக்கு தகுந்தாற்போல், புரிதலுக்கு தகுந்தாற்போல், பட்ட அறிவுக்கு தகுந்தாற்போல் பேசியிருக்காங்க.
ஓகே.
அதில் நம்ம வந்து சில விஷயங்கள் வந்து தடங்களாக இருக்குங்க, பிழையாக இருக்குதுங்க என்று பொது மக்களுடைய அபிப்பிராயம் வரலாம். உதாரணமாக விஜயை பார்த்து வந்து அந்த அதை எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, கமெண்ட்டை அண்ணனை தொட்டு பார்த்துருவியான்னு சொல்லி போட்டு வடிவேலு கேட்ட மாதிரி காமெடி கொண்டு போகிறாங்க. அப்போது விமர்சனம் எதிர்த்தரப்புக்கு, எதிர்த்தரப்பு திமுக என்பது எல்லோருக்கும் தெரியும், ஆளுங்கட்சி. திமுக என்பது வலுவாய்ந்தது அதிகாரத்தை பயன்படுத்துவதில் என்பது எல்லோருக்கும் தெரியும். thaveka தொடக்கத்தில் இருந்தே வலுவாய்ந்த திமுக உளவுத்துறையின் மூலமும் மற்றதும் தங்களுடைய செயல்பாடுகளை கவனித்து விடுவார்கள், கவனித்து திசை திருப்பிடுவார்கள், மடைமாற்றம் செய்து விடுவார்கள் என்ற எதிர்பார்ப்பில் என்ன அனைத்தையுமே மறைத்து மறைத்து வைத்து கொண்டே செயல்படுவது என்ற அளவுக்கு செயல்பட்டார்கள் என்பதும் எல்லோருக்கும் தெரியாதுனாலும் தெ தெரிய வைக்கணும் நம்ம, உண்மை அதுதான்.
ம்.
அப்படிப்பட்ட thavekaவில் இப்படி வந்து நாம் வந்து எதிராளிக்கு வாய்ப்பு கொடுப்பது போல, விமர்சனம் செய்வது போல, கேலி செய்வது போல உள்ள வாய்ப்புகள் கொடுத்து விடக்கூடாது.
ம்.
அது வந்து கவனமாக இருக்கணும் பேச்சில் என்பதற்கான நிரூபணம் தான் என்ன அவர் பேசியதில் வந்து இன்னைக்கு வடிவேலு காமெடி மாதிரி அண்ணனை தொட்டுப்பாருன்னு சொல்கிற மாதிரி எல்லாம் சொல்லக்கூடியதை சுட்டி காட்டுறாங்க.
ஒருமையிலையும் பேசுறாங்க.
ஒருமையிலும் பேசக்கூடாது.
ஓகே.
இதெல்லாம் வந்து தீப்பொறி ஆறுமுகத்தையே தலைவர் கலைஞர் இடைநீக்கம் செய்வார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து மன்னிப்பு கேட்டோடனே திமுக வழக்கமாக மறுபடியும் கொடுத்துருவாங்க அதே பொறுப்பு. ஏன்னா தொண்டர்கள் எதிர்பார்ப்பாங்க தீப்பொறி ஆறுமுகம் பேசணும். தீப்பொறி ஆறுமுகம் எப்படி போடுவார்னா திருப்பி வரும்பொழுது திமுகவில் மீண்டும் தீப்பொறி அப்படின்னு தான் போஸ்டர் போடுவாங்க. எல்லாரும் ஓடி போய் பார்ப்போம். அவரும் கூட கேலியும் கிண்டலும் நிறைய பண்ணியிருக்காரு எம்ஜிஆர்னாலும். எப்படி பண்ணுவார்னா அதை மறைமுகமாக பேச மாட்டார். மீண்டும் தீப்பொறி வந்த உடனே பேசவே இல்லை. மதுரையில் பெரிய கூட்டம், பேசவே இல்லை. இப்படி பார்க்குறாரு, இப்படி பார்க்குறாரு, கலைஞர் பார்க்குற மாதிரி இப்படி பார்ப்பார் கலைஞர், இப்படி பார்க்குறாரு, பேசலை. பேசுங்க தீப்பொறி பேசுங்க, எல்லாரும் கத்துறாங்க. ஒரு நிமிடம் நான் பேசாமல் இருப்பதற்கே இப்படி கத்துறீங்களே, இங்கே மூணு வருஷமாக ஒருத்தர் முதலமைச்சரை பேசாமல் இருக்காருன்ட்டு தாக்குறாரு. புரியுதுங்களா?
ம்.
ஸோ இது கூட என்ன தப்பு தான், அடுத்தவர்களுடைய குறைபாடுகளை சொல்லி உடல் ரீதியாக என்பது. ஆனாலும் அதை இப்போ இப்படி மறைமுகமாகத்தான் பேசுகிறார் அவரே, தரையிறங்கி பேசுகிறவர்.
ம்.
இதெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும், நிறைய படிக்கணும், நிறைய கடந்த கால விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிடணும், தப்பு தப்பாக சொல்லக்கூடாது வரலாற்றை.
ம். ம்.
பிறகு வந்து பிழையான பேச்சாளர் என்பதாக பேராய்.
ஓகே சார், இப்போ விஜய் வந்து இப்போ எந்த அளவுக்கு தான் வெற்றி பெற போறோம் அப்படின்றத சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா எந்த பேசிஸ்ல சொல்றாரு, எப்படி இந்த கான்பிடன்ஸ் வருது அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா இப்ப திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியோட இருக்கிறாங்க. இப்ப காங்கிரஸ் வந்து திமுக thaveka கூட கூட்டணிக்கு வருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. அதை தாண்டி இப்ப கூட்டணியில அவங்க ஸ்ட்ராங்கா நாங்க இருக்கோம், யாருமே நாங்க வெளியில வர போறது இல்ல அப்படின்றதுல திட்டவட்டமா இருக்காங்க. அப்படி ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை எதிர்த்து நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்றத எந்த அடிப்படையில சொல்றாங்க? காங்கிரஸ் thaveka கூட கூட்டணி வருமா?
இல்லை, கூட்டணி வந்தால்தான் வெற்றி பெறும் என்று நேற்று வரை இன்று வரை இருந்த வரலாறாக இருக்கலாம்.
ம்.
கூட்டணி வந்தால்தான் வெற்றி பெறும் என்பது இல்லைன்னு நிரூபித்த ரெண்டாயிரத்தி பதினாறில் செல்வி ஜெயலலிதாவையும் நம்ம நினைவுபடுத்தி பார்க்கணும். அதனால கூட்டணி மட்டுமே வெற்றிக்கு ஒரே வாய்ப்பு, நிபந்தனை என்பதாக பார்க்கக்கூடாது.
ம்.
தமிழ்நாட்டில் பலவீனமாக இருக்கக்கூடிய கட்சி முன்முயற்சி எடுக்கும் பொழுது, நான் கூட தலைமையினோடு சொல்ல மாட்டேன், அவர்கள் வந்து கூட்டணி என்பது ஒன்று தேவைப்படுகிறது கேடயம், இது வந்து எல்லோருக்கும் தேவை. அதே போல் அரசியலில் முதன்மையாக இதுவரை இல்லாமல் வந்ததற்கக்கூடிய புதிய அரசியல் கட்சியான பிரவேசமான நுழைவான அந்த thavekaவுக்கு கூட்டணி என்பது மேலும் அரசியல் ரீதியான அங்கீகாரத்தை வலுப்படுத்தும் என்று எதிர்பார்ப்பது, விஜய் எதிர்பார்ப்பது சரியானது தான். தாவே தா காங்கிரசுடன் பேசுகிறாரா அதிமுகவுடன் பேசுகிறாரா நமக்கு சொல்ல மாட்டாங்க, தெரியாது. தவிர யார் கூடனும் பேசி அவர்கள் வலுவாயிடக்கூடாதுன்னு ஆளும் திமுக நினைப்பது என்பது போட்டியில் தப்பில்லை, இல்லையா?
ம், ம்.
அதற்காக அதை உடைத்து விடுவதற்காக எல்லா முயற்சிகளையும் செய்வது என்பது அது அரசு அதிகாரத்தில் இருக்கும் பொழுது என்ன செய்து தான் ஆகணும். எல்லா அரசியல் கட்சியும் அப்படி தான் பண்ணும் இந்தியா முழுக்க. அதனால அதுவும் தப்பில்லை. ஆனால் அதையெல்லாம் கவனத்தில் எடுத்து வெளியே சொல்லாமல் பேச்சுவார்த்தைகள் இருக்கலாம். ஆனால் அவர் கையில் பொறுப்பு கொடுக்கப்பட்டு விட்டது கூட்டணி பேச. காங்கிரஸில் இருந்து தமிழ்நாட்டு இன்சார்ஜ் என்று சொல்லக்கூடிய கிஷோர் கடுமையான விமர்சனத்தை அகில இந்திய இந்த புள்ளி விவரத்தை வைத்து சொல்லியிருக்கிறாரு முந்தா நேத்து என்பதையும் நம்ம கவனத்தில் எடுக்கணும்.
ம், ம், ம்.
தமிழ்நாடு ஆட்சியை, இல்லையா? பின்ன பல்வேறு பாதிப்புகள் இருக்குதுன்னு சொல்லி பெண்கள் பாதுகாப்பு என்ற விஷயத்தை சொல்லியிருக்காரு. தீர்மானமாக பெண்கள் பாதுகாப்பு என்ற விஷயத்தை சுட்டி காட்டுறாரு விஜய்.
ஆமா, பெண்களுக்கு பா-, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாரு. இங்க வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை, எதுவுமே சரியா எடுக்கல, நடவடிக்கை எடுக்கப்படல, முன்னாடி விட பாதுகாப்பற்ற ஒரு சூழல் தமிழ்நாட்டுல ஏற்பட்டிருக்குன்றத ஒரு தீர்மானமா நிறைவேற்றிருக்கிறார்.
எதை சுட்டி காட்டி?
இப்ப கோயம்புத்தூர்ல நடந்த அந்த சம்பவத்தை, அஹ், அந்த மாணவிக்கு நடந்த சம்பவத்தை வந்து சுட்டி காமிச்சு அறிக்கையும் எக்ஸ்தலத்தையும் பதிவு பண்ணாரு, தீர்மானமும் நிறைவேற்றிருக்கிறாரு.
அதாவது எப்படி கரூர் சம்பவம் என்ற அசம்பாவிதத்திற்கு என்ன ஒரு தனி நபர் ஆணையத்தை அறிவித்த முதலமைச்சர் அறிவித்த பிறகு ஒரு வருவாய்த்துறையினுடைய உயர் அதிகாரியை வைத்து கொண்டும் ஒரு காவல்துறையினுடைய உயர் அதிகாரியை வைத்து கொண்டும் என்ன அறிக்கை கொடுத்து இதுதான் நடந்தது என்று சொல்ல வைத்து அதன் மூலமாக அந்த தனிநபர் ஆணையம் என்ற அருணா ஜெகதீசனுடைய ஆணையம் என்ன என்ன சொல்ல வேண்டும் என்பதை முன்கூட்டியே சொல்வது போல தடங்கல் செய்துவிட்டது என்ற விஷயத்தை உச்சநீதிமன்றத்தினுடைய டைரக்ஷன்ஸ் சுட்டி காட்டி ஆங்கிலத்திலும் தமிழிலும் நேற்று வந்து விஜய் பேசும் பொழுது சிறப்பு பொதுக்குழுல சொல்லியிருக்கார்.
ம். ஆமா,
அதே போல அதிகாரி என்ற ரீதியில் கோவை நிகழ்வுக்கும் ஒருவர் இருக்கிறாரு, அங்க இருக்கக்கூடிய மாநகர காவல் ஆணையர்.
அவரும் பேசியிருக்காரு.
அவர் ஊடக சந்திப்பில் பேசுறார்.
ம்.
பேசும் பொழுது உள்ள செய்திகளில் நாலு மணி நேரம் தாமதம் ஆயிருச்சு, அதிகாலை ஆயிப்போச்சு, நைட்டு பதினோரு மணிக்கு மேலே நடந்த நிகழ்வுக்கு காவல்துறை வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை, இளம் பெண்ணை கண்டுபிடிக்க என்ற விஷயத்தை வந்து சொல்றார்.
ம்.
அது எப்படி நாலு மணி நேரம் ஆச்சு என்று சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேட்கிறார். கேட்பதனால இன்னும் விவாதம் ஆயிட்டு. அப்போ அதில் உண்மை என்ன காவல்துறைக்கு முதலியே போயிருச்சு செய்தி, அதனால அவங்க தேடினாங்க பாருங்க, அந்த சுவர் வந்து ஏறி குதிச்சு பார்க்கணும், ஒரே இருட்டாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து காவல்துறை ஆணையர் சொல்லக்கூடிய விளக்கம், நியாயப்படுத்தல் அங்கேயே ஊடக சந்திப்பிலேயே. ஆனால் உண்மை என்னன்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஏடு மிகச் சிறப்பாக ஒன்றை போட்டிருக்கு. ஏன்னா இங்கே வந்து நாங்கள் உங்களுக்கு சொல்லணும், நீங்கள் வந்து அந்த பெருமையை வந்து நீங்கள் தேடிக்கொள்ளணும். Survivor scaled compound wall of house for refuge என்று சொல்லி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு தலைப்புச் செய்தி போட்டிருக்கிறார்கள் நேற்று என்பது மிக முக்கியமான ஒரு செய்தி. அப்ப இதை எப்படி பார்ப்பது? அதாவது அடைக்கலம் தேடுவதற்காக பாதிக்கப்பட்ட பெண் சுவர் ஏறி குதித்து ஒரு வீட்டை போய் தட்டி அவங்கள வீட்டில் உள்ளவங்க பயந்து அரைகுறை ஆடையுடன் வந்திருக்காங்கன்னு சொல்லிவிட்டு எனக்கு அழ ஆரம்பித்து தனக்கு தேவை உதவி தேவைன்னு கேட்கும் பொழுது அப்பார்ட்மெண்ட்டில் உள்ள எல்லோரும் சேர்ந்து அதுக்கு பிறகுதான் காவல்துறைக்கு சொல்லி காவல்துறை வந்துச்சுங்கிற அளவுக்கு போட்டாச்சு. அப்போ உண்மை செய்தி அந்த பெண் மூலம் வந்துருச்சா? பாதிக்கப்பட்டவர் மூலம்தான் உண்மை செய்தி வர வேண்டுமா? அரசு அதிகாரத்திலிருந்து வராதா? அரசு அதிகாரத்தில் அங்கே சட்டம் ஒழுங்குக்கு முக்கிய பொறுப்பாளராக இருக்கும் ஆணையரிடமிருந்து வராதா? இதை காவல்துறையினுடைய துறை விசாரணையில் அவரை கேட்க மாட்டார்களா என்ற கேள்வியெல்லாம் நமக்கு எழுதில்ல. இதெல்லாம் ஃபாலோ பண்ணி போய் இப்படி குறிப்பான விஷயத்திற்குள்ளே போய் அரசியல் செய்தால் அது விஜயினுடைய அரசியலாக இருக்கும். வெறும் தீர்மானத்தில் வந்து மட்டும் போட்டால் ரிட்டோரிக் ரெசல்யூஷனாக மாறிடும் இல்லையா?
மேம்போக்கா வந்து சொல்லு.
அதனால அதை வந்து ஆழமாக எடுத்து செல்வதற்கான வேலை திட்டம் என்பது அவர் போடணும். ஒவ்வொரு குற்றச்சாட்டுகளும் சரியானது. ஒவ்வொரு ஊரில் திருச்சியில் வரும்போது சில குற்றச்சாட்டுகள் பேசினார், சரியாக தான் பேசினார். இந்த பகுதியில் இந்த இந்த ஊரில் குடிதண்ணீர் கிடைக்கலன்னு பேசினார். அதற்கான ஒரு ஆர்ப்பாட்டத்தை இவர் நடத்தணும்னு இல்லை. இப்பெல்லாம் எல்லோரையும் காட்டியாச்சு நிர்வாகிகளை. இவரை மட்டுமே முகம் காட்டித்தான் முதல்ல இழுக்கணும். முதல் கட்டம் சரி. இப்பொழுது எல்லா நிர்வாகிகளையும் காட்டி பேச வைத்து இது முழுக்க ஒரு பெரிய கட்சி, நான் மட்டுமே அல்ல என்று காட்டியாச்சு, சரிதானா? இனிமேல் பொதுச் செயலாளர் தலைமையிலோ இன்னொரு தேர்தல் பணி செயலாளர் தலைமையிலோ இணை பொதுச் செயலாளர் தலைமையிலோ துணை பொதுச் செயலாளர் தலைமையிலோ அங்கங்கே ஆர்ப்பாட்டங்கள் நடத்தலாம்ல.
துணை பொதுச் செயலாளர்.
இதையெல்லாம் கான்கிரீட்டான விஷயத்திற்குள்ள ஆழமாக போனால் அங்குள்ள மக்களுக்கு விளங்கும்ல. ஏன்னா ஜெயலலிதா நல்லா பார்த்தீங்கன்னா, செல்வி ஜெயலலிதா அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை கலைஞர் ஆட்சியில் நிறைய ஆர்ப்பாட்டங்கள் அறிவித்தாங்க. எதுலேயும் ஜெயலலிதா போய் கலந்துக்கல, அடுத்த கட்ட தலைவர்கள் தான் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் அம்மா சொல்லிட்டாங்கன்னு சொல்லி, அறிவிப்பு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி, நமது எம்ஜிஆரில் வந்துருச்சுன்னு சொல்லி மக்கள் அதிகமாக திரட்டிக்கிட்டு ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் கொண்டு வந்தாங்க இல்லையா? பெரிய அளவுக்கு அது இஷ்யூ பேஸ்டாக பிரச்சனை சார்பாக மக்களிடம் எடுத்து செல்லுதல்.
ம்.
அப்போ அங்குள்ள மக்கள் மறக்க மாட்டாங்கல்ல.
அது போன்ற விஷயங்களையும் வேலை நடைகளையும் எடுக்க வேண்டிய தேவையை எடுப்பார் என்று எதிர்பார்ப்போம், நம்புவோம்.
ஓகே, அது இன்னும் அவங்க பண்ணணும். அந்த மாதிரியான கூர்மையான அரசியலை வந்து ஜெயலலிதா அவர்களோ இல்ல மற்ற போதாது.
மாநாடு தீர்மானத்துடன் போதாது.
ஓகே சார், இறுதியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. அதாவது seeman அவர்கள் வந்து எல்லா மேடைகள்லையும் அவர் வந்து விஜய் அவர்களை பத்தி பேசுறாரு. ஒரு சின்ன சம்பவம் நடந்தா கூட, இல்ல யாரு ஏதாவது ஒரு ஏதோ ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு சம்பவம் பண்ணா கூட அதை கேள்வியாக அவர்கிட்ட முன்வைக்கப்படுது. அவரும் அதை பத்தி அட்ரஸ் பண்ணிட்டே இருக்காது, தொடர்ந்து விமர்சனம் பண்றாரு. ஆனா எந்த மேடையிலையுமே விஜய் அவர்கள் சீமானை வந்து கண்டுக்கவே மாட்டாரு, ரியாக்ஷனே வர மாட்டேங்குது. அத பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்? seeman அவர்களை வந்து தொடர்ந்து அவர் எப்படி ரியாக்ட் பண்ண மாட்டாரு, ஆனா இவர் சொல்லிட்டே இருக்கிறாரு.
அதாவது என்னுடைய எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக என்ற அறிவிப்பைத்தான் விஜய் முதல்ல இருந்து செய்திருக்கார்.
ம்.
அதில் அவர் திசை திரும்பவில்லை. பாஜகவுடன் சேர்ந்ததற்காகத்தான் அதிமுக விமர்சித்தாரே தவிர மதுரையில் அதிமுகவை அமித்ஷா பாணியில என்ன ஊழல் பெருங்கட்சின்னு சொல்லலை. புரியுதுங்களா? அரசியல் ரீதியாக திமுகவை குறிவைப்பது என்பது வருகின்ற தேர்தல் திமுகவை எதிர்த்துத்தான் என்பதனால அதில் கவனம் செலுத்துறாரு. அதனால பிறர் செய்யக்கூடிய விமர்சனங்களையோ குற்றச்சாட்டுகளுக்கோ அவர் திசை திரும்பிக் கொள்ளாமல் தன்னுடைய கவனம் முழுக்க என்ன தான் வந்து யாரை எதிர்த்து பரப்புரையில் வாக்குகளை பெற வேண்டும் என்பதில் கவனமாக இருக்கிறார். அதனால் இந்த ஆட்சிக்கு எதிரான, தமிழ்நாட்டு ஆட்சிக்கு எதிரான வாக்குகளை பெறுவது என்பதும், அதே சமயத்தில் தீர்மானத்தில் சொல்றாரு எஸ்ஐஆரை சொல்லும் பொழுது குறிப்பாக இந்த தேர்தல் ஆணையத்தின் மூலம் உள்ள அந்த திருத்த இன்வெஸ்டிகேஷன் இருக்குல்ல என்ன, அதை சொல்லும் பொழுது அவர் வந்து ஃபேசிஸ்ட் பாஜகவைத்தான் அந்த இடத்தில் ஒன்றிய அரசுன்னு தீர்மானம் போட்டிருக்கார். புரியுதுங்களா?
ம், ம்.
அப்போ ஒன்றிய அரசு செய்யக்கூடிய தமிழ்நாட்டை பாதிக்கக்கூடிய விஷயத்தை சுட்டி காட்டிட்டார் சரியா. திமுக ஆட்சிக்கு எதிராக மற்ற தீர்மானங்களை பாய விட்டார்.
ம்.
அவருடைய பேச்சையும் முழுமையாக அதை நோக்கி செலுத்திட்டார். அதனால மற்றவர்கள் மீது கவனத்தை திசை திருப்பவில்லை, இதில் கவனமாக இருக்கிறார் என்பதாகத்தான் நாம் புரிஞ்சுக்கிறோம்.
அப்போ seeman அவர்களுக்கு என்ன சொல்ல முடியும் சார்? இவர் வந்து நான் கவனமா இருக்கிறேன், அவர் கவனமாக யாரை எதிர்க்கணுமோ, என்னுடைய எதிரி ரெண்டு பேர் தான், அவங்கள தான் நான் வந்து சொல்றேன் அப்படின்றத அவங்களே அட்ரஸ் பண்றாரு. இப்போ seeman அவர்களை கண்டுகொள்ளாமலே இருக்கிறது சீமானுடைய வாதங்களை வந்து அவரு மதிக்கலன்னு எடுத்துக்கணுமா, இல்ல அதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, அதுதாங்க மதிக்கவில்லை, மதிக்கிறார் என்பதை தாண்டி அவர்கள் இருவரும் கடந்த கால நண்பர்கள் என்பதும், நான் வந்து தம்பி என் தம்பின்னு seeman இன்று வரை கூறிக்கொண்டிருப்பதும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு.
ம்.
அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் திரைத்துறையிலிருந்து வந்தவங்க.
ம்.
ஒருத்தர் இயக்குனராகவும் நடிகராகவும், ஒருத்தர் வந்து நடிகராகவும் என்ன உச்சபட்ச நடிகராகவும் அதே சமயத்தில் பின்னணி பாடகர்களுடைய மகனாகவும் அப்படி பார்க்கணும். திரைத்துறையில் பெரிய இயக்குனருடைய மகனாகவும், சரிதானா? அப்போ இதெல்லாம் சேர்ந்து தான் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அதில் வந்து நாம் இவருடைய குறி என்பது அதில் கவனமாக இருக்குது. seeman ஐ பொறுத்தவரை அவர் தேர்தலில் எப்படி தன்னுடைய பரப்புரையை செய்வது, தமிழ் தேசிய இனத்தினுடைய உரிமைகளுக்காக பரப்புரையை செய்வது, திராவிடம் என்பது வேறு தமிழ் தேசியம் வேறு என்று சொல்லி கொண்டிருக்கிறோமே, ரெண்டும் இரு கண்ணு சொல்லிவிட்டாரு. அதனால் இளைஞர்கள் மத்தியில் நாம் கொண்டு போகணும்னு நினைக்கிற செய்தியை கொண்டு போக விடாமல் தடங்களாயிருமே என்பதில் வேதனைப்பட்டு ஆதங்கப்பட்டு பேசியிருக்கலாம். ஆனால் அவர் வந்து இதுவரை காசு வாங்காமல் மக்களை திரட்டி கூட்டம் நடத்தினார் என்பதும், நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதும், காசு வாங்கா கொடுக்காமல் வாக்குகளை பெற்றுக்கொண்டிருக்கிறார் என்பதும், அதன் மூலம் மட்டுமே அங்கீகாரம் பெற்றிருக்கிறார் கட்சிக்கு என்பதும், பாதிக்கு பாதி பெண்களை நிறுத்தினார் என்பதும் இதுவரை மற்ற கட்சிகளுக்கு இல்லாத ஒரு ஒரு சிறப்பு தன்மை வந்து அவர்கிட்ட இருக்கு. அதனால அவருடையது அதிகாரத்திற்கு உடனடியாக வருவது என்ற அணுகுமுறை அல்ல. இவர் உடனடியாக அந்த ஆட்சியை மாற்றி அதிகாரத்திற்கு வருவது என்ற அணுகுமுறை. அதற்கு தோந்தாப்புல செயல் திட்டம் இவர்கிட்ட இருக்கும், பேச்சு முறை இவர்கிட்ட இருக்கும், அவர்கிட்ட அவர் எடுத்திருக்கும் நிலைப்பாட்டுக்கு தகுந்தாப்புல இருக்கும்.
இன்றைய அரசியல் சூழல் குறித்தும் விஜய் அவர்களுடைய அரசியல் பற்றி அவர் என்னென்ன விஷயங்கள் மாத்தணும், இதெல்லாம் அவருடைய கட்சியில இருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவா எங்ககிட்ட நிறைய விஷயங்களை சொன்னீங்க. நன்றி சார்.
வணக்கம்.